திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் துணையே.
நாம் இன்னைக்கு திருநாவுக்கரசர் நம்ம நமக்கெல்லாம் அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்லேயே நால்வர்லேயும் இவர் தான் ரொம்ப வயதில் மூத்தவர். நம்மளுக்கெல்லாம் தாத்தா, நம்மளுக்கெல்லாம் கொள்ளு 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 தாத்தா. அருமையான அவருடைய அனுபவங்களை நான்காம் திருமுறையாகவும் நல்ல இறைவனை பாடி தாண்டகமாகவும் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கார்.
ஆறு
நாலு அஞ்சு ஆறு அவருடைய
ஆறு திருமுறை.
திருமுறை, மூன்று திருமுறை. இதை நம்மளுக்காக தமிழில் அழகாக பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. இதையெல்லாம் கேளுங்க. கேட்டு ஒரு சின்ன வயசு புள்ள எல்லாத்தையும் விட்டுட்டு சமணத்துக்கு ஓடி அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஐம்பது ஐம்பத்தி நாலு வயசில் வந்து அதுக்கப்புறம் நம்மளுடைய சைவ சமயத்தை தழைக்க வச்சு, சைவம்னா என்ன?
வந்து சைவ
சிவபெருமானை நினச்சா சைவம்தான், வேற எதுவும் இல்லை. சைவ சமயத்தில் வந்து அவர் சிவபெருமானையே வந்து ஒரு பாட்டுக்கே நீ திருநாவுக்கரசர் அப்படின்னுட்டு நாவுக்கே நீ அரசர்னு கொடுத்துட்டார்.
நாவுக்கரசர்.
எவ்வளோ பக்தி பாருங்க. நான் அங்கே இருந்தால் கூட நான் எதையும் மறக்காமல் உங்களையே நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. நாம் பொய் சொன்னால் தெரியாது, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இறைவனுக்கு தெரியுமில்ல. நாம் ஏதாம்பா நான் நினச்சின்னுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம எங்கெங்கேயோ கவனத்தை வச்சிட்ருப்போம். நான் கேட்டேன், கொடுக்கவே இல்லை, நடக்கவே இல்லைன்னு. எப்படி நடந்திருக்கு பாருங்கள். அவர் நான் தூபம் அந்த நைவேத்தியம் இதெல்லாம் மறந்ததில்லை, பூசணை செய்ய மறந்ததில்லை. மனசுக்குள்ளேயே அவர் யார் என்ன பண்ண முடியும்? சமணர்கிட்ட இருந்தாலும் என்னடா நீ மனசுக்குள்ளே என்ன நினச்சிங்கிறேன்னு கேட்பாங்களா? ஒன்றும் பண்ண முடியாது. ஆகையினால அவர் அங்கே இருந்தாலும் அவருடைய எண்ணமெல்லாம் சிவபெருமானியே இருந்ததாக குறித்து பாடுவார். அந்த அவருடைய அருமையான தேவார பதிகங்கள் கேட்டு பயனடைங்க. நான்காம் திருமுறை திருவாரூர் தலத்தில் பாடியிருக்காரு. பண் திருவிருத்தம், பதிகை எண் நூற்றி மூணு.
இதே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இந்த பதிவை நல்ல முறையில் எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறது உங்களால் தான். ஏன்னா நான் ஒன்றும் போடுறதோட என்னுடைய உடல் உழைப்பும் இங்கேருந்து நான் பண்ணுற இந்த நேரமும் அதுதான். ஏன்னா ஒரு வீடியோ எடுத்து போடுறது எவ்வளோன்றது யூடியூப்பில் போடுறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுங்க. குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் ஆகும். ஏன்னா எனக்கு எடிட் பண்ணலாம் தெரியாது. ஆகையினால் தவறு வந்தால் மறுபடியும் பாட்டு பாடி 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 டயர்டாயிடுவேன்.
புதுசாக போடணும்.
ஆகையினால் உங்களுக்கு வந்து இந்த தொண்டு சேரணும், நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால இறைவன் எனக்கு இட்ட பணியை நான் செய்கிறேன். இது உங்களால் தான் சிறப்படையுது. மென்மேலும் உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இன்னும் மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு இன்றைக்கி வாங்க நம்ம திருநாவுக்கரசர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாடியிருக்காருன்னு பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வேம்பினை பேசி விடக்கினை ஓம்பி வினை பெருக்கி தூம்பினை தூர்த்தங்கோர் சுற்றந்துணை என்றிருந்தீர் தொண்டீர் ஆம்பலம் பூம்பொய்கை ஆரூரமர்ந்தானடி நிழல் கீழ் சாம்பலை பூசி சலம் இன்றி தொண்டுபட்டு உய்மின்களே. நாம் பேசுனதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்களா, வேம்பினை சும்மா ஏதோ சாப்பிட்டுட்டு எதையோ ஒன்று பேசின்னு இருக்காங்க. வேம்பினை பேசி கசப்பான வார்த்தைகளை பேசாதீங்க, வினையை பெருக்கிக்காதீங்க. தூம்பினை தூர்ங்கத்தோர் சுற்றந்துணை, எல்லாம் இவங்க தான் நம்மளுக்கு சொந்த பந்தம் தான் உதவுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நீங்கள் அவதி அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
அதுலேயே
ஆம்பளம் பூம் பொய்கை, அதாவது தாமரை பூவெல்லாம் பூக்கிற பொய்கையில் போய் ஆரூர் அமர்ந்தானடி, அந்த திருவாரூர் அந்த பொய்கை கமலாலய குளத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டார்.
தாவரம்
அருமையாக சொல்கிறார். நிழல் கீழ் சாம்பலை பூசி சலம் இன்றி தொண்டுபட்டு உய்மின்களே. அந்த திருநீரை பூசிக்கின்னு மனசில் சலனம் இல்லாமல் இறைவனை வழிபாடு பண்ணுங்கன்னு அருமையான இந்த தமிழில் பாடியிருக்கார். இந்த பாடலெல்லாம் பாடுறவங்க அதிகமாக கிடையாது. உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன்னா அது உங்களுக்கு இறைவன் கொடுத்த பெரும் கருணை.
பத்து பாட்டும்
எப்படி எப்படியோ குழந்தைங்க தெரியாமல் தப்பு செஞ்சாலும் நாம் தான் திருத்தணும்னு இந்த யூடியூப் மூலம் என்னை வச்சு பாடு, அவங்கெல்லாம் கேட்கணும் அப்படின்றார். வாங்க இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். வேம்பினை பேசி விடக்கினை ஓம்பி வினை பெருகி தூம்பினை தூர்த்தங்கோர் சுற்றந்துணை என்றிருந்தீர் தொண்டீர் ஆம்பலம் பூம் பொய்கை ஆரூர் அமர்ந்தானடி நிழல் கீழ் சாம்பலை பூசி சலம் இன்றி தொண்டுபட்டு உய்மீன்களே.
ஆராய்ந்து அடித்தொண்டர் ஆணி பொன் ஆரூர் அகத்தடக்கி பாரூர் பரிபத்தம் பங்குனி உத்திரம் பார்ப்படுத்தான் நாரூர் நறுமலர் நாதன் அடி தொண்டன் நம்பி நந்தி நீரால் திருவிளக்கு இட்டமை நீள் நாடறியும் அன்றே. பூம்படி கமலம் பொற்படி மக்கலம் என்று இவற்றால் ஆம்மடி ஆம்படி மக்கலம் ஆகிலும் ஆரூர் இனிதமர்ந்தார் தாம்படி மக்கலம் வேண்டுவரேல் தமிழ் மாலைகளால் நாம் படி மக்கலம் செய்து தொழுதும் மட நெஞ்சமே. துடிக்கின்ற பாம்பு அறை ஆர்த்து துளங்காமதியணிந்து முடித்தொண்டர் ஆகி முனிவர் பணி செய்வதேயும் அன்றி பொடிக்கொண்டு பூசி புகும் தொண்டர் பாதம் பொறுத்த பொற்பால் அடித்தொண்டன் நந்தி என்பான் உளன் ஆரூர் அமுதினக்கே. கரும்பு பிடித்தவர் காயப்பட்டாரங்கு ஓர் கொடாலியில் இரும்பு பிடித்தவர் இன்பு உறப்பட்டார் இவர்கள் நிற்க அரும்பு அவிழ் தன் பொழில் சூழ் அணி ஆரூர் அமர்ந்த பெம்மான் விரும்பு மனத்தினை யாது ஒன்று நான் உன்னை வேண்டுவதே. கொடிகொள் விதானம் கவரி பறை சங்கம் கைவிளக்கொடு இடிஉயில் பெருஞ்செல்வம் எய்துவர் எய்தியும் ஊனம் இல்லா அடிகளும் ஆரூர் அகத்தினராயினும் அம்தவளப் பொடி கொண்டு அணிவார்க்கு இருள் ஓங்கும் இருள் ஓக்கும் நந்தி புறப்படிலே. சங்கு ஒளிப்பித்தி சங்கு ஒளிப்பித்திடுமின் ஸ்ரீ சீரு காலை தடவழலில் குங்குளிய புகை கூட்டு என்றும் காட்டி இருபது தோள் அங்கு உளம் வைத்தவன் செங்குரு திப்புணல் ஓட அஞ்ஞான்று அங்குழி வைத்தான் அடித்தாமரை என்னை ஆண்டவனே. அங்குழி வைத்தான் அடித்தாமரை என்னை ஆண்டவனே. எப்படி சொன்னார் பார்த்தீங்களா? ஒரு விரலை வச்சு இருபது அந்த அழகான குங்குளிய புகை போடு அப்படின்னு சொல்லி குங்குளிய நாயனாரை பற்றி சொல்கிறாரு. சங்கு ஒளித்திடுமின் சிறு காலை தடவழலில் குங்குளிய புகை கூட்டு என்றும் காட்டி இருபது தோள் அங்கு உளம் வைத்தவன் செங்குருதி செங்குருதி புனல் ஓட அஞ்ஞான்று அங்குலி வைத்தான் அடித்தாமரை என்னை ஆண்டவனே அப்படின்னு சொல்லி அந்த ராவணனை தோலை நெரிச்சார் இல்லையா, அதை சொல்கிறாரு அருமையாக.
ரத்தமும்
நந்தி தேவரை பற்றி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம திருவிளக்கு போட்டார்.
பங்குனி உத்திரம்.
நபி நம் நம்பி நந்தி அடிகள், நமி நந்தி அடிகள் அவர் தண்ணீர்லேயே விளக்கரிச்சார்.
நவீன அடிகள் தண்ணீரில்
யாரும் போய் எண்ணெய் கேட்டால் கொடுக்கல, அவர்கிட்ட எண்ணெய் வாங்க காசு இல்லாமல் எண்ணெய் கிடைக்கலன்னுட்டு கேட்டால், உங்கள் உங்கள் சாமி தான் ரொம்ப சக்தி வாய்ந்தவராச்சே, அது கடந்து போகிற குளத்துல தண்ணி மொண்டு ஊற்றி விளக்கு ஏற்றுனாங்களாம்.
நீரில்
அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குளத்துல இருக்கிற விளக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றி விளக்குல ஏற்றுனா சூப்பராக விளக்கு எரிஞ்சுதான். அந்த பெருமையெல்லாம் அழகாக பாடியிருக்காரு.
பாடியிருக்கார்.
நம்ம இந்த பாடல்கள் ஏழே பாடல்கள் தான் இருக்குது. இந்த பாடலில் ஏழே பாடல்கள் தான் இருக்குது. திருவாரூர் தலத்தில் திருநாவுக்கரசர் அருமையாக இந்த பாடலை கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடி சும்மா வீணாக நம்ம வெட்டி கதை பேசி பொழுதுபோக்க வேணாம். இறைவனை சிந்திச்சா நமக்கு என்னென்னைக்கும் துன்பமில்லை, துயரமில்லை. ஆகையினால் இறைவனுடைய பொற்பாதத்தை நாம் பற்றி கொண்டு ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. உங்களை இப்படியெல்லாம் வற்புறுத்தி செய்யணுன்றது நமக்குள்ளே வரணும், மனசுக்குள்ளே வரணும். இதை பார்த்த உடனே உங்களுக்கு தானாக இறைவன் உள்ளே புகுந்து வேலை செய்வார். அதனால் யூடியூப்பில் உங்களுக்காக இந்த பணியை செய்கிறேன். மென்மேலும் ஆதரவு கொடுத்து இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. இது உங்களுக்கான பதிவு, இதை மிஸ் பண்ணாதீங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.